வணக்கம். மரக்கன்று நடும் பயணத்தில் இன்னைக்கு முச்செட்டிப்பாளையத்தில் பாண்டி, அது பேர் பாண்டியன் தானே? பாண்டியன் அந்த அண்ணனுக்கு வந்து ஒரு கொய்யா நாற்றும் ஒரு மாங்கன்று நாற்றும் சின்ன சாக்கில் போட்டு வளர்த்து வச்சுருக்காப்புல. நல்லா பெரிய கண்ணாகவே இருக்குது. அஞ்சு ஆறு அடி வரும். இந்த பக்கம் ஒரு நாவல் இருக்குது. இந்த ஏரியாவில் நம்ம ஏற்கனவே மரங்கள் வச்சு விட்டோம். இங்கே பூரா சாக்கு ஒரே ஒரு மரம் இருக்கா அண்ணன் வீடு. சாக்கடை வந்து எடுக்கும்போது இந்த பக்கம் இருந்த மரங்கள் எல்லாமே அகற்றிட்டாங்க போல் இருக்குது. ஆனால் இப்போ சுத்தமாக மரங்களே இல்லை. அந்த கடைசியில் ஒரு வேம்பு இருக்குது. இந்த கடைசி பார்த்தீங்கன்னா ஒரு வேம்பு இருக்குது.
இவங்க அண்ணன் தான்.
ம் சரி சரி, சிறப்பு.
இவங்க தான்.
இதை எடுத்து மாற்றி வேறு பக்கம் கொண்டு போயிடலாம். விக்னேஷ் அந்த அண்ணன் வந்து கோயிலுக்கு மாங்கன்னு கேட்டாங்க, அங்கே மாற்றிடுவோம்.
ஆமா, அவங்க தான் எங்களுக்கு தந்தாங்க.
பாண்டியனுக்கு ஒரு வாழ்த்து சொல்லிடலாம். கொய்யாவும் மாங்கன்னு இருந்தது. அப்படியே மாங்கன்னு தனியாக பிரித்து இப்போ குழி எடுத்து வச்சாச்சு. இனி வளைய கட்டினா சரி. கொய்யாவை அப்படியே கவர் மாற்றியாச்சு. கொய்யா வந்து நம்ம பாண்டியனை அவர் வீட்டிலேருந்து எட்டு வந்தது. அதான் அருமையாக இருக்குது. சரி, சிறப்பு.